திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் தொடர்ந்து சாலை விபத்துக்களுடைய எண்ணிக்கையும் உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகிற செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். அதற்காக ஏற்கனவே ஜெபிக்கிறோம், இப்பொழுதும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியாவிலே ஆண்டுதோறும் நானூற்றி அறுபத்தி இரண்டு பேர் சாலை விபத்துகளிலே மரணிக்கிறார்கள் என்று ஒரு செய்தி குறிப்பு கூறுகிறது. அதே போல ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு விபத்துக்கள் சாலையிலே நடைபெறுகிறதாகவும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பை பார்க்கும் பொழுது தமிழகம்தான் சாலை விபத்துக்களில் முதல் நிலையிலே இந்திய அளவிலே இருந்திருக்கிறது. மட்டுமல்ல, சுமார் ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் பேர் சாலை விபத்துக்களில் மரணமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் தொகுப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவ்வளோ பெரிய உயிரிழப்புகளை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த சாலை விபத்துக்கள் தடுக்கப்பட ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது சாலை விபத்தாக, மிகப்பெரிய ஒரு விபத்தாகவும் நம்முடைய தேசத்திலே பார்க்கப்படுகிறது. நம்முடைய தலைவர்கள் முதற்கொண்டு அதற்காக அவர்களுடைய அனுதாப செய்தியை தெரிவித்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆந்திரா மாநிலத்திலே, அதாவது ஹைதராபாத்திலிருந்து பெங்களூருக்கு கடந்து சென்ற வால்வோ பேருந்திலே பயணித்த நாற்பது பயணிகள் கர்னூல் மாவட்டம் அருகே அந்த பேருந்தானது சற்று நிறுத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது. கர்னூல் மாவட்டம் அருகே வந்த பொழுது அந்த பேருந்தின் மீது ஒரு இருசக்கர வாகனம் ஒன்று மோதினது நிமித்தமாக அந்த இருசக்கர வாகனத்தில் இருந்தவர் தூக்கி எறியப்பட்டு சம்பவ இடத்தில் உயிரிழந்திருக்கிறார். அந்த இருசக்கர வாகனம் பேருந்துக்கு அடியிலே சென்ற பொழுதிலே அந்த பேருந்தை ஓட்டினவர் தொடர்ந்து முன்னூத்தி அறுபது மீட்டர் வரைக்கும் அதை ஓட்டி சென்றிருக்கிறார். அதே நேரத்திலே கதவுகளை திறக்கக்கூடிய கேபிளும் அறுபட்டிருக்கிறது. அதே சூழ்நிலையில் அந்த இருசக்கர வாகனத்தில் உள்ள பெட்ரோல் டேங்க் வெடித்து அதிலிருந்து தீ பற்றி கொண்டு அந்த பேருந்து முழுவதும் பற்றி எரிந்து சுமார் இருபதுக்கும் அதிகமான பயணிகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. நாற்பதுக்கும் அதிகமான பேர் பயணித்த அந்த பேருந்திலே இருபதுக்கும் அதிகமான பேர் இதுவரையிலும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகிறது. பனிரெண்டுக்கும் அதிகமான பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள், மிகவும் மோசமான நிலையில் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த இந்த விபத்து நடந்த நேரமானது அதிகாலை என்று கூறப்படுகிறது. அநேகர் நித்திரையில் இருந்த பொழுது மேல் பகுதியிலே இருந்தவர்களால் வெளியே வர முடியாத சூழ்நிலையில் கீழ்ப்பகுதியிலே இருந்தவர்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இதனுடைய உயிரிழப்பின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு மிகப்பெரிய கோர விபத்து. இதிலே அநேகர் உடல் கருகி எலும்புக்கூடாக அதிலே காட்சி அளிக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த சரீரத்தை கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். எங்கெங்கு என்னென்ன காரியத்துக்காக அவர்கள் பயணித்தார்கள் நமக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ பெரிய கோர விபத்துகள், இவைகளிலிருந்து நாம் தப்புவிக்கப்பட வேண்டும். ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது சாலை விபத்துக்கள் நடப்பதற்கு அதிக காரணம் அதிலே அதை ஓட்டுகிறவர்களும் கடந்து செல்லுகிற சாலையும் நம்மோடு கூட பயணிக்கிற மற்ற வாகனங்களும் தான் காரணமாக இருக்கிறது. ஆகவே வரும் நாட்களிலே கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு கூட ஒவ்வொரு இரு சக்கர வாகனமானாலும் சரி அல்லது நான்கு சக்கர வாகனமானாலும் சரி, மிகவும் கவனத்தோடு தேவையான அளவிலான வேகத்திலே விவேகமாக வாகனங்களை ஓட்ட கர்த்தர் மக்களுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும். சாலை விதிகளை மதித்து அதை பின்பற்ற வேண்டும். மட்டுமல்ல, குறிப்பிட்ட வேகத்திற்கு மேலாக யாரும் அந்த வேகத்தை பயன்படுத்தக்கூடாது. குண்டு குழியுமான சாலைகள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, சாலைகளில் பயணம் செய்யும் பொழுது அல்லது ஓட்டும் பொழுது வாகனத்தை ஓட்டுகிறவர்கள் மது அருந்தி விட்டோ போதை வஸ்துக்களை எடுத்துக்கொண்டோ ஓட்டக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது கூடுதலாக வருகிற விபத்துக்களை தடுக்க முடியும். ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன நம்முடைய ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டும். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் தேவ பிள்ளைகள் பயணிக்கும் பொழுது ஒரு சிறிய ஜெபத்தை செய்து நம்முடைய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். கர்த்தர் நம்ம கூட இருந்தால் மாத்திரம்தான் எத்தனை பாதுகாப்பு இருந்தாலும் பாதுகாப்பு வலுப்படுத்தப்படும், உறுதிப்படுத்தப்படும். ஆகவே ஆண்டவர் நம்மோடு கூட ஒவ்வொரு பிரயாணத்தில் இருக்க வாஞ்சித்து ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற சாலை விபத்துக்களை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக கடந்த நாட்களிலே ஆண்டவரே தமிழகத்திலே ஆண்டவரே தமிழகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே சாலை விபத்துகளில் முதலிடத்தில் இருந்திருக்கிறது. தற்போது சற்று குறைந்தாலும் இன்ன வரையிலும் ஆண்டவரே சாலை விபத்துக்கள் தடுக்க முடியாத காரியமாக காணப்படுகிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. கடந்த நாளிலே ஹைதராபாத்திலிருந்து பெங்களூருக்கு பயணித்த ஆண்டவரே அப்பா வால்வோ பேருந்தானது மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகி அதிலே இருபதுக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்களே. ஆண்டவரே, இதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இவர்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களை ஆறுதல் படுத்துங்கப்பா. என்னென்ன காரியத்துக்கு எங்கெங்க போனாங்களோ நீங்க அறிந்திருக்கிறீங்க சுவாமி. இந்த குடும்பங்களை ஆறுதல் படுத்துங்க. இழந்த கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ ஆறுதல் படுத்துங்கப்பா. ஆண்டவரே தகப்பனை, அதையும் தாண்டி வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் மித மிஞ்சி ஆண்டவரை வேகத்தோடு ஓட்டாதபடிக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க. அது மட்டுமல்ல ஆண்டவரை, போதை வஸ்துக்களை எடுத்துக்கொண்டு ஓட்டக்கூடாது. சாலை விதிகள் பின்பற்றப்பட கடுமையான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல சுவாமி ஆண்டவரே, சாலையிலே ஆண்டவரே தகப்பனை குறைபாடுள்ள சாலைகள் சீர் செய்யப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருக்களை இயேசுவின் நாமத்திலே அழிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். என் தேவன் தாமே ஆண்டவரே கர்த்தர் நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து சென்று ஒவ்வொருடைய பாதையிலும் பாதுகாப்பை கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறோம். எங்களுடைய கால்கள் இடறி போகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய வழிகளை பாதுகாப்பினால் நிரப்புங்க. உங்க ரத்தத்துக்குள்ள எல்லா வாகனத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பயணிக்கிறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சாலை மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக, ஆண்டவரே கடல் மார்க்கமாக, அந்த ரயில் மார்க்கமாக இப்படி பயணிக்கிற எல்லாருடைய பிரயாணத்தையும் பாதுகாப்பை கட்டளையிடுங்க சுவாமி. விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருக்களை இயேசு நாமத்தில் அதமாக்கி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி பாதுகாப்பை கட்டளையிட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.